கர்த்தரோட பெயரில் கொள்ளை நடக்குது, ஜெபக்கூட்டத்தில் நகைகளை கேட்ட பெண், இந்த மாதிரியா ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. இப்போ இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இசையமைப்பாளராகவும் தொகுப்பாளராகவும் பலருக்குமே பரிச்சயமான ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஜெபக்கூட்டத்தில் ஒரு பெண் பேசின ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அதை அதுக்கு தன்னுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. இது இணையத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. அதில் கர்த்தரோட பெயரையும் வேத வசனங்களையும் கொள்ளையில் சேர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் செய்தி வாசிப்பாளராக இருந்து பிரபல இசையமைப்பாளராக மாறின ஜேம்ஸ் வசந்தன் சோசியல் மீடியாவிலையுமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருந்துட்டு வராரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி பதிவு பண்ணிட்டு வர ஜேம்ஸ் வசந்தன் அரசியல், சினிமா, மதங்கள் இந்த மாதிரியா எந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு சர்ச்சைக்குள்ளாகுதோ ஸோ அதை குறித்து எல்லாமே விமர்சிச்சுட்டு வராரு. ரீசெண்டாக கூட நடிகர் விஜய் ஆரம்பித்த தமிழக மக்கள் வெற்றி கழகத்தினுடைய பெயருக்குமே கருத்து தெரிவிச்சிருந்தார். அதே போல் இப்போது கிறிஸ்தவ போதகரான பால் தினகரனுடைய மனைவி இவாஞ்சலின் பேசின வீடியோவுக்குமே அதிரடியாக அவருடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். ஸோ இப்படியான நிலையில தான் இப்போ மறுபடியும் ஒரு சுவிசேஷ வீடியோவை குறிப்பிட்ட ஜேம்ஸ் வசந்தன் அதுக்கு தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோவில் பெண் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா ஜெபக்கூட்டத்தில் பங்கேற்றவர்களினுடைய நகைகளை எல்லாமே தர சொல்லி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. அதோட தங்கிட்ட கொடுத்த நகைகளை தேவன் ஆறே மாசத்துல ரெட்டிப்பாக்கி தருவார், நீங்கள் உங்கள் நகை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா இருந்தீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை மன்னிக்க மாட்டாரு அப்படிங்கிற ரீதியில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை பகிர்ந்த ஜேம்ஸ் வசந்தன் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இந்த அம்மா மேலே வர கோபத்தை விட அவங்க பேசுறதை கேட்டு உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்க ஒரு கூட்டம், ஸோ அவங்க மேலே தான் எனக்கு கோபம் அதிகமாக வருது, இவங்க தான் இந்த மாதிரி ஏமாற்றுக்கார பசங்களை வளர்த்து விடுறாங்க, இந்த அம்மா இப்படி பேசுறதுக்கு காரணம் சில நட்சத்திர சுவிசேஷகர்கள் தான். ஸோ அவங்க அப்படி பேசுனதுக்கு அப்புறம் ரொம்ப பிரபலமாயிட்டாங்க. ஸோ அதனால் மக்கள் இப்படி பேசுகிறவங்கள தான் ரொம்ப விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா தெரிந்து மோசடிகளை இப்படி வெளிப்படையாகவே உரிமையாகவே செஞ்சுட்டு வராங்க. ஸோ இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கர்த்தரினுடைய பெயரையும் வேத வசனங்களையும் இந்த கொள்ளையில் சேர்த்துக்கிறது தான். மற்ற நம்பிக்கையிலிருந்து உண்மையான மனமாற்றத்தோட வர்ற பலருமே இதை நம்பி மோசம் போகிறாங்க. அதை விட வேதனை அரசியலில் தான் ஏமாற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா கிறிஸ்தவத்தில் அவங்களையும் மிஞ்சிடுவாங்க போல. ஸோ இந்த மாதிரியான சில கள்ள போதகர்கள் தொடர்ந்து இருக்க தான் செய்கிறாங்க. இதை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சது யார் அப்படிங்கிற மாதிரியா நாம் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியாவும் அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வசந்தன் வந்துட்டு ரொம்பவே காட்டமாக பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போது ஜேம்ஸ் வசந்தன் பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.